இனி விரதம் இருக்கக்கூடியவங்க என்ன என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். கண்டிப்பா மது அருந்தக்கூடாது. புகைப்பிடிக்கவோ அல்லது வேறு ஏதேனும் கெட்ட செயல்களில் ஈடுபடுவதோ கூடாது. கெட்ட வார்த்தைகள் பேசுவதை தவிர்க்க வேண்டும். அக்கம் பக்கத்தில் இருப்பவரை புரணி பேசுவதை நிறுத்த வேண்டும். விரத நாட்களில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யக்கூடாது. காலில் செருப்பு அணியக்கூடாது. ஒருவேளை நீங்க பார்க்கக்கூடிய வேலைக்கு காலில் ஷூ போடணும் அப்படின்னா போட்டுக்கலாம். சுத்தமான போர்வையை தரையில் விரித்து அதில் தான் தூங்க வேண்டும். பெட்ல தூங்கக்கூடாது. உடல் வலி கால் வலிக்காக மருத்துவ சிகிச்சையில இருக்கீங்கன்னா நீங்க பெட்ல படுத்துக்கலாம். மாமிசம் அப்படிங்கிறத நினைச்சு கூட பார்க்க கூடாது. நீங்க இந்த 7 நாளுமே நான்வெஜ் சாப்பிடவே கூடாது. முக்கியமா முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறவங்க இறந்தவங்க வீட்டிற்கு போகக்கூடாது. உங்க உறவினர்ல யாருடைய பெண்ணாவது பூப்படைந்தால் அந்த வீட்டிற்கும் போகக்கூடாது. விரத நேரத்துல பகல் நேரம் முழுவதும் தூங்கவே கூடாது. முருகனை ஆராதனை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கொடு முருகா கொடு முருகா கொடு முருகான்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும். இரவு நேர பணியில இருக்கிறவங்க பகல்ல தூங்கிக்கலாம், இரவுல தூங்கவே கூடாது. இரவு நேரத்துல ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அது வேணும் வேணும் கொடு முருகான்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும். மாலை அணிந்து விரதம் இருக்கிறதும் கையில காப்பு கட்டி விரதம் இருக்கிறதும் அல்லது சாதாரணமா விரதம் இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம் தான். நான் சொன்ன இந்த வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி கண்டிப்பா இந்த முறை நீங்க விரதம் இருங்க. உங்கள் வேண்டுதலை முருகன் கேட்பார், நிறைவேற்றுவார். முடிஞ்ச வரை நான் எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, கண்டிப்பா பதில் சொல்லுவேன். உங்கள் வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் நிறைவேற நானும் என்னுடைய இந்த விரத நாட்கள்ல முருகப்பெருமான மனசார வேண்டுவேன். கவலைப்படாதீங்க.